எங்கள் தேச விடுதலைக்காக தங்களை அர்ப்பணித்த மாவீரர்கள், இற்றைவரை காலத்தில் இடம்பெற்ற கொடிய யுத்தத்தில் கொல்லப்பட்ட உறவுகள், அதே நேரத்தில் இந்த பிரான்ஸ் நாட்டில் பயங்கரவாத தாக்குதலில் கொல்லப்பட்ட உறவுகளுக்காக அகவணக்கத்தினை செலுத்தி கொண்டு நாம் அடுத்த பணிக்குள் நுழைவோம்.
இது மானிஷ் மட்டுமில்லை, அந்த குடும்பத்தின் உழைப்பும் அப்படிப்பட்ட ஒரு உழைப்பு. இந்த துணைவிய வாழ்த்துக்கள் உங்களுக்கு, உங்களோட தம்பதிகளுக்கு. ஓகே, ஐயா அவர்களுக்கும் தம்பி பாஸ்கி அவர்களுக்கும் இனிமேல் தயவுசெய்து எங்கள் இந்த ஈழத்து திரைப்படத்திற்கு ஆதரவளிக் கொண்டு நாங்கள் ஏங்குகிற எங்கள் மக்களுக்கு நீங்கள் இனி ஒன்று உங்களோட ஒரு கோரிக்கை வைக்கிறேன். நீங்கள் அடுத்த படம் எடுக்கிறதா இருந்தால் எடுக்க வேண்டாம், எடுக்கிறதா இருந்தால் தயவுசெய்து மாணிச்சிட்ட கொடுக்காமல் ஆனால் இந்த பட விநியோகம், அதாவது இந்திய திரைப்படத்தின் விஜய் ரஜினி படம் வரும்போது எப்படி விநியோகஸ்தர்கள் அடிபட்ட அந்த படத்தை எடுத்து ஒருத்தர் கொடுக்காங்க, தியேட்டர்ல உடனே டிக்கெட்டை விற்க போய் சனம் பாலை பார்த்து கொண்டாடுதோ, அதுபோல நீங்கள் விநியோகஸ்தர் உங்களை தேடி வர்ற அளவுக்கு நீங்கள் படத்தை தயாரிக்க வேண்டும் என்று வாழ்த்தி, உங்களுக்கும் அதே மாதிரி ஒரு படங்களை நீங்கள் தயாரிக்க பழகணும், தயாரிக்கணும் என்று வாழ்த்தி சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி, நன்றி, நன்றி. சரி, எப்பொழுதும் ஆதரவில் வல்லவர்கள் என்பதனை நீங்கள் காட்டியிருக்கின்றீர்கள். உண்மையில் நன்றி. அரங்கு நிறைந்திருக்கின்றது, சந்தோஷமாக இருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த திரைப்படம் பல நாடுகளில் காட்சி அளித்திருக்கின்றது. அனைத்து நாடுகளிலும் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கின்றது. தமிழர் வர்த்தக சங்க தலைவர் திரு ஸ்ரீஅண்ணா அவர்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன். ஓரிரு வார்த்தைகள்.
இந்த மண்டபம் இவ்வளவு நிறைந்திருக்கிறென்றால் அதற்கு முக்கிய காரணம் திரு மணிஷ் அவர்கள். இன்று கூட உரிய 3 மணிக்கு 3 மணி 6 நிமிடத்துக்கு கூட மெசேஜ் அனுப்பியிருந்தார். இந்த படம் பற்றி இவ்வளவு நிறைவான மக்கள் வந்திருந்தது கூட பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே நேரத்தில் இந்த படத்தை தயாரித்த சுதாகரனுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு படம் நல்லபடியாக அமைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, நன்றி. தொடர்ந்து எங்கள் அன்பு கலைஞர் பாஸ்கி அவர்களுடைய அன்புரை.
அனைவருக்கும் வணக்கம். மாணிக் அண்ணாண்ட வேண்டுகோளுக்கு தான் இந்த 2 நிமிஷம் பேச சொன்னார். எனக்கு மூத்த கலைஞர் நிறைய பேர் இருக்கிறோம் இங்கே. அவை அனுபவங்களோட இந்த அனுபவம் குறைவு இருந்தாலும் அந்த கடந்த காலங்களில் ஈழ சினிமான்ற ரீதியில் இங்கே வந்து அநேகமான படங்களுக்கு நான் நோட்டீஸ் ஒட்டியிருக்கிறேன், டிக்கெட் விற்றுருக்கிறேன், அதை எல்லா கொள்ளாடம் கொண்டு சென்றிருக்கிறோம். அது வந்து இப்போ மாணிக் செய்த போல் அந்த அவருடைய தன் சொந்தங்கள், உறவுகள், ஊர்க்காரரை வந்து கூட்டின மாதிரி எங்களால் கூட்ட முடியலை. நாங்கள் ஒரு பொது கலைஞராக எல்லாருமே பொது படமாக எங்களோட ஈழத்து படங்களை நாங்கள் கொண்டு சென்றிருக்கிறோம். ஆனால் அநேகமான படங்கள் வந்து மக்கள் வாரையில் வந்ததும் இல்லை. அநேகமான படங்கள் வந்து நாங்களாக வற்புறுத்தி தான் கூப்பிட்டுருக்குறோம். இன்றைக்கு வரைக்கும் நடக்குது அது. அதால் நிறைய கலைஞர்கள் சோர்வடைஞ்சு போய் இந்த ஈழ சினிமாவை விட்டு விலகியும் இருக்கணும், விலகி போய் கொண்டிருக்கணும். ஏன்னா இது ஒரு தொழில் வாய்ப்பு ரீதியாக நாங்கள் அதை கொண்டு செல்ல முடியாமல் கிடக்குது. தொழில் வாய்ப்பு ஏற்படுத்தினா தான் நாங்கள் அதில் நின்று பிடிக்கலாம். இல்லாட்டி எங்கள் குடும்பம், பிள்ளை, குட்டி என்ன 1008 பிரச்சனை உங்களுக்கு தெரியும். அதோட ஈழ சினிமா வளர்க்குறன்றது சர்வசாதாரணம் இல்லை. இப்போ இந்த படத்தின் இயக்குனருக்கு இயக்குனர் எடுத்துக்கொண்டா கூட பாருங்க, அவரே படத்தை எடுத்து போட்டு அவரே நாடு நாடாக கொண்டு திரிகிறார். அவருடைய தொழிலையும் விட்டுட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ இதை எடுக்கணும் தேவையில்லை அவருக்கு. எங்களுடைய சினிமா, எங்களோட கதை வந்து எங்களோட மொழியில் சொன்னால் தான் அது உயிர் பெறும்ன்றதுதான் உதாரணம். தமிழ்நாட்டு சினிமா வந்து இன்றைக்கு நாங்கள் தொலைக்காட்சியிலையும் சரி டெலிஃபோனுக்குள்ளேயே பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த குவாலிட்டி நாங்கள் கொண்டு வரேன்னா அதுக்கு நாங்கள் கோடிக்கணக்கில் பணம் போடணும். அந்த பணத்தை போட்டால் நாங்கள் திருப்பி எடுக்க வேணும். அப்போ எங்களோட தயாரிப்பாளர்கள் எங்களை நோக்கி வர்றது கஷ்டம். ஏன்னா நாங்கள் கதை சரியாக செய்கிறேன்டா இல்லை. இப்போ என்ன எங்களோட கலைஞர்கள் நிறைய பேர் வளர்ந்துட்டோம். அந்த கதை திரைக்கதை ரீதியோட செய்கிறதுக்கான ஒரு நேர்த்தியான ஒரு தேர்ச்சியை பெற்றுட்டோம். இருந்தாலும் இந்த காசு போட்டு எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக கிடக்குது. அந்த வகையில் இந்த திரைப்படமும் ஐயா வந்து தன்னால் முடிஞ்சை செய்திருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்கள். ரேக்கின் ஒருத்தி ஒன்றும் ரெண்டும் பல பல அனுபவங்களை பெற்றிருந்தவர், அதில் பல கஷ்டங்களை பெற்றிருந்தவர். அதுபோல் இந்த படத்திலேயும் பல கஷ்டங்களை பெற்று தான் தனியாக வந்து நிற்கிறார். இப்படி காலங்காலமாக இப்படி தான் கொண்டு போகிறோம்ன்றதை நாங்கள் நினைக்கிறோம். எங்களோட கலைஞர்களும் அதை பற்றி நினைக்கிறோம். இங்கே சொக்கா வச்சுருக்கிறார், சதாபன் இருக்கிறார், அஜந்தன் கடைசி அடுத்த பரவாயில்ல படம் இருக்கிறார். அவரும் பல கஷ்டங்கள் தான் எடுத்தவர். நாங்கள் என்ன பேர் துலாபன் இருக்கிறார். இப்படி பல கலைஞர்கள் இருக்கணும். எங்கண்ட வச்சு கலைஞர்கள் எல்லாருமே இப்போ என்ன செய்யறேன்னு தெரியாமல் கடைசி விளிம்பில் நிற்கணும் சினிமாவை கொண்டு போகிறதுக்கு. ரெண்டாவது போட்ட காசு வருமானதான் முதலாவது கேள்வி. அதோட நான் முடித்துக் கொள்கிறேன். வந்த அனைவருக்கும் நன்றி. இது நிரம்பினது கனால நாங்கள் பார்க்கறது கூட அது முக்கிய காரணம். எங்களோட அண்ணா சொன்னது போல மனுஷன் தான் அது விடவில்லை. அந்த லாட்சத்தில் ரோட்டால போக இயலாது, வர இயலாது. அந்த சாலையில நின்று கொண்டு எந்த நேரம் பார்த்தாலும் டிக்கெட் தந்தாலும் திருப்பியும் தர்றார். அப்போ அவ்வளோத்துக்கு வேலை செய்யறீங்க. நாங்கள் சொன்னது வந்து இந்த படத்துக்கு பாராட்டு விழா இயக்குனர் இருக்கிற விட்டுட்டு மனுஷனுக்கு தான் இருக்கோம் நாங்கள்.
பிரான்ஸை நான் எப்படியோ பார்த்தேன். நான் நேசிச்ச சினிமா, நான் நேசிச்ச ஒரு துறை சார்ந்து அந்த மண் என்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த மண்ணுக்கு பெரிய பெருமையெல்லாம் இருக்குது. என்னுடைய சீனியர்னா மன்மோகன் பாஸ்கினா அங்கு எல்லாருமே நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களோட இதுல தான் நானும் பயணிக்கிறேன். எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு இந்த மொமெண்ட். கண்டிப்பா இதை எங்க அம்மா அப்பாக்கள் பார்த்தாங்கன்னா சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஒரே ஒரு விஷயம், இதுல ஒரு சின்ன வாழ்த்தொண்டு மாணிக்கனாக கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இதை நான் முதலில் செய்ய நினைச்சாலும் அவருக்கு இப்படியான விஷயங்கள் பிடிக்காது. இருந்தாலும் இதை நீ செய்ய என்று சொன்னது எங்களோட தயாநிதி அண்ணா குணவாளன் அண்ணா, தயாநிதி அண்ணா நன்றி. அவர்தான் இந்த வாழ்த்துல ஒரு பேரொன்று சூடியிருக்கிறார். ஆகவே தயாநிதி அண்ணா குணவாளன் தயவு செய்து ஒரு முறை வாரம் இருக்கு, நீங்க உங்களுடைய கையாலேயே சேர்ந்து கொடுத்தா நல்லா இருக்கும் நினைக்கிறேன். ஒரு முறை வாரம்.
நாங்கள் அடிமடைப்போம். நல்லது.
இதே நேரத்தில் மாண்பேற்றப்படுகின்றார் பொன்னாடை போட்டியும் எங்களுடைய பாஸ்கரன் அண்ணா அதை எடுத்து வந்திருக்கின்றார் சுதாகரன் அவர்கள் மூலமாகவும். விரைவாக இருவருக்குமாக ஒரே நேரத்தில் போர்த்திக் கொள்ளுங்கள். ஒன்றித்த பயணத்திற்காக இந்த கௌரவம் கொடுக்கப்படுகின்றது. டிஎஸ்கோ சந்திரன் அவர்கள் வருகை தந்திருக்கின்றீர்கள், தயவு செய்து வாருங்கள். சந்திரன் அவர்கள் வாருங்கள் உடனடியாக.
Life can begin at any moment. Life can change at any moment. Life can end at any moment. இந்த வரிகள் என்ற வாழ்க்கைக்கு பொருந்தும் என்று நினைக்கிறேன். கனடா இங்கே வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறு நாட்களும் இருக்கணும். அதே மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலையாலும் தவறான ஆட்களாலையும் வாழ்க்கையை துளைச்சவையும் இருக்கணும்.
சிவான வாங்க
வாங்க மாமி. என்ன ரவி, ஒரே சத்தமா இருக்குது? ஆ, அதான் என்ன நடக்குதுன்னு பார்க்க வந்தேன்.
ஆ, பொம்பளை இந்த குரல் கேட்டா வந்து நான் மூக்கால வச்சுக்கொண்டு பெரிய கண்ணாபிரான் மாதிரி.
படத்தை பற்றி என்ன மாதிரி உங்களுக்கு?
மிகவும் நல்ல படம். ஈழத்தமிழர்கள் பார்க்க வேண்டிய படம்.
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, சந்தோஷம், மகிழ்ச்சி.
படத்தை பற்றி உங்களோட கருத்துக்கள்?
நல்லா இருக்குது.
படம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. படம் எப்படி இருக்கு? திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு?
படம் நல்லா இருக்கிறது, நல்ல முயற்சி, தொடரவும் எல்லாருக்கும் வாழ்த்துக்களை நடித்தாங்க.
படம் நல்லா இருக்கு, நல்லா பார்க்கக்கூடியதாக இருக்கு.
நல்லா இருக்கு. ஆனால் படத்தை பற்றி உங்களோட கருத்துக்கள்?
யதார்த்தமான படத்தை பார்த்தா சந்தோஷம். இந்தியாவில் ஓடணும்.
இந்தியாவில் ஓடணும். ஆனால் படத்தை பற்றி உங்களோட கருத்துக்கள்? படத்தை பற்றி உங்களோட கருத்துக்கள்? அக்கா, படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருந்தது?
நீங்க சொல்லுங்க, படம் எப்படி இருந்தது?
படம் எப்படி இருந்தது?
படம் நல்லா இருக்குது. முடிவு சில இடம் மாற்றி இருக்கலாம், அவ்வளோ நல்ல படம்.
எல்லோருக்கும் வணக்கம். நிஜத்தில் நடக்கும் சம்பவங்களை தத்துவரூபமாக கொண்டு வந்திருக்கிறார். அவருடைய அடுத்த கட்ட நிகழ்வுகள் முன்னோக்கி போவோம். வாழ்த்துக்கள்.
அண்ணா, நீங்க சொல்லணும். அழுது அழுது வாரி
கொண்டு வரணும். அவரை விட்டு
வணக்கம். பாதை மாறிய கால்கள் பயணம் போவதில்லை என்பதை சித்தரிக்கும்
இதுல வந்தோடனே கால் வாங்கிட்டேன்.
இல்லை, it's okay. நல்ல படம்.
நல்ல படம். நான் இனி அவற்றோட முதல் விட்டதை பாவ சொல்கிறேன், அடுத்த படத்தையும் கொண்டு வரலாமா அவரை?
அண்ணா, உங்களோட படம்?
ஓ, நல்ல படம். நடப்பு விவகாரத்தை எடுத்து சொல்கிற நல்ல படமாக இருக்கு.
படத்தை பற்றி கருத்துக்கள்?
சொல்வதற்கு ஒன்றுமில்லை, மிக அருமையான படம்.
அவர் சொல்லிட்டாரு, எதுக்கு மேலே சொல்ல
நீங்க சொல்லணும்.
நல்ல படமாக இருந்தது, நல்லா இருந்தது.
கருத்துக்கள்?
கடைசியில் கவலையாக போயிடுச்சு. நல்ல படம்.
ஃபண்டாஸ்டிக். வாழ்த்துக்களா, வாழ்த்துக்கள்.
அருமையான படம், ஒரு யதார்த்தமான கதை, உண்மை கதையை நழுவி இருக்குது. சூப்பர், நல்ல
கவலை ஏற்படுத்தியது. ஒரு வாழ்க்கையை தேடி வந்த ஒரு பெண் வந்து வாழ்க்கையை இழந்து ஒரு கல்லறைக்கு போகிறது வந்து அது மிக அருமையாக சொல்லியிருக்கிறார்.
வணக்கம். ஒரு சிறந்த கதைக்களம் என்றார்கள். நடித்த அனைவருக்கும் ஒரு கலைஞனாக என்னுடைய மனதார்ந்த வாழ்த்துக்கள்.
படம் வந்து ரியல்ட்டியாக எடுத்திருக்கிறார். தத்துவமாக என்ன நடந்தது போனது எப்படி நடக்குது, எதிர்காலத்தில் எப்படி நடக்க போகுதுன்றது அந்த படத்தில் வடிவாக சொல்லியிருக்கிறார். எங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கா.